ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, கண்மணி வள்ளியை பார்த்து நான் யார் எப்படிப்பட்டவங்கிறது என் மாமாவுக்கு தெரியும், மற்றவங்க யாருக்கும் நான் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல, நீ யாருக்கும் புரிய வைக்க வேண்டாமா, கொஞ்ச நேரம் பேசாமல் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு வள்ளி ராமச்சந்திரனை பார்த்து, இங்கே பாருனா, இப்பந்தான் மாறனோட வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, வீராவும் மாறனும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இந்த ஜாதகம் ஜோசியம்னு சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுறாதனான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. இதை கவனிச்ச வடிவு வா கண்மணின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போய் தனியா பேசுறாங்க. உன் மாமனார் யோசிக்கிறத பார்த்தா கண்டிப்பா நம்ம எடுத்த முடிவை தான் அவரும் எடுத்திருப்பாரு, அது மட்டும் நடந்துச்சுதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷண்டின்னு சொல்றாங்க. ரூம்ல மாறன் தலை சீவிட்டு நிக்கிறாரு. அப்ப வீரா வந்து அவங்க கிட்ட பேசுறாங்க. டேய் இங்க வாடா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு சொல்ல, என்ன விஷயம் என்ன விஷயம்னு மாறன் சிரிச்சுக்கிட்டே வராரு. இப்ப எதுக்காக நீ பல்ல காட்டிட்டு வர, எது பேசினாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுன்னு வீரா கோவப்பட, இப்ப என்ன அந்த ஜோசியக்காரர் சொன்னதை சொல்லி என்னை கடுப்பேத்தணும், அதுக்காக தானே நீ வந்திருக்கன்னு மாறன் கேட்க, அதெல்லாம் இல்லை, அந்த ஜோசியக்காரர்ல இருந்து உன் அப்பா வரைக்கும் உன் அம்மா சாவுக்கு நீ தான் காரணம்னு சொல்றாங்க, அப்படி என்ன காரணம்னு வீரா கேட்க மாறன் வருத்தப்படுறாரு. நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா அப்ப எல்லாரும் சொல்றது மாதிரி நீ தான் காரணமான்னு வீரா கேட்க, அதை கேட்டு மாறன் கோவப்படுறாரு. இப்ப எதுக்குடா கோவப்படுற, நீ தானே சொல்லுவ நீ என் அம்மா மாதிரி இருக்கிற, அம்மா மாதிரி பேசுறேன்னு, அப்புறம் என்கிட்டயே சொல்லாம மறைக்கிறேன்னு வீரா கேட்க, மாறன் அவர் கையில இருந்த பொருளை தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து வெளியே போறாரு. போடா போ, நீ எங்க போனா எனக்கு என்ன, உனக்காக உன் அப்பா கிட்ட பறிஞ்சு பேசின பாரு, எனக்கு இதெல்லாம் தேவைதான்னு சொல்லி புலம்புறாங்க. அப்புறமா கொஞ்ச நேரத்துல ஒருவேளை இவன் கோவத்துல குடிச்சிட்டு வந்துட்டா இப்ப என்ன பண்றதுக்கு, இவன் குடிச்சதை பார்த்தா எல்லாரும் எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனையோன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க, இவனை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிட்டு வீரா மாறன் கிட்ட எங்க போறேன்னு கேட்க, எங்கேயாவது போவேன்னு மாறன் கோவப்பட்டு சொல்றாரு. சரி நீ எங்க போனாலும் பரவாயில்ல, நானும் உன் கூட வருவேன்னு சொல்லிட்டு வீராவும் கூடவே போறாங்க. மாறன் அவரோட அம்மா கல்லறைக்கு போறாரு, கூடவே வீராவும் போறாங்க. அம்மா நான் உன்கிட்ட சொல்லிட்டே இருந்தேனே, வீரா வந்திருக்கா பாரு, எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுமான்னு சொல்லி மாறன் ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஆனா வீரா அமைதியா நின்று பாக்குறாங்க. ஓ இங்க யாரும் இல்ல, அதனால நடிக்க வேண்டாம்னு நினைக்கிறியா? என் அம்மா இருக்காங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க மட்டும் முழிச்சிட்டாங்க அப்புறம் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கன்னு சொல்ல வீரா ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்ப அவங்க அம்மாவுக்கு போட்டிருந்த மாலையில இருந்து ஒரு பூ கீழே விழுது. பாத்தியா வீரா, எங்க அம்மா உன்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க, நான் எங்க குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணிடுவேன்னு நினைச்சுதானே நீ என் கூடவே வந்த, நீ கவலைப்படாத வீரா, என்னைக்கு உனக்கு நான் சத்தியம் பண்ணனோ அன்னையிலேருந்து நான் குடிக்கிறத விட்டுட்டேன். என் மனசு கஷ்டமா இருந்தா என் அம்மா கிட்ட வந்து புலம்புவேனே தவிர இப்ப குடிக்கிறதெல்லாம் இல்லைன்னு மாறன் சொல்றாரு. உனக்கு தெரியுமா வீரா, எல்லா அம்மாவும் அவங்க பிள்ளைங்க கிட்ட பார்ஷியாலிட்டி காட்ட மாட்டாங்க.
எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிள்ளைகிட்ட கொஞ்சம் அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. அப்படிதான் எங்கள் அம்மாவும் என் மேலே கொஞ்சம் அதிகமாகவே பாசம் வச்சுருந்தாங்க. ஏன்னா ராகவனும் கார்த்தியும் வளர்ந்துட்டாங்க. நான் தான் கடைக்குட்டிங்கிறதுனால என்னை அவங்க கைக்குள்ளே வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு என் அம்மானா உயிர், அதே மாதிரி தான் அவங்களுக்கும். திடீர்னு ஒரு நாள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சுது. என் அம்மாவோட சாவுக்கு யாரு காரணங்கிறது எனக்கும் என் அம்மாவுக்கும் மட்டுமே தெரியும். ஒருவேளை அதுக்கு நான் காரணம் கிடையாதுங்கிறத என் அப்பாக்கோ இல்லை அந்த ஊருக்கோ புரிய வைக்கணும்னா அதுக்கு எங்கள் அம்மா தான் மறுபடியும் பிறந்து வரணும். இவங்க யார் சொல்கிறதும் எனக்கு பெருசாக தெரியலை வீரா. ஆனால் நீ என்கிட்ட கேட்ட பாரு, அதை தான் என்னால் தாங்க முடியலை. உன்னை நான் என் அம்மா வடிவத்தில் பார்த்துட்டு இருக்கேன் வீரா. தயவு செஞ்சு இனிமேல் அப்படி ஒரு வார்த்தையை என்னை பார்த்து கேட்டுறாதன்னு சொல்லிட்டு மாறன் அந்த கல்லறையில் உட்காந்து சாஞ்சிக்கிறாரு. அடுத்த சீன்ல கண்மணியும் ராகவனும் பேசுறத காட்டுறாங்க. ராகவன் கண்மணி கிட்ட, இங்க பாரு கண்மணி, ஏற்கனவே இந்த வீட்டுக்கு ஒரு ஜோசியர் வந்திருக்காரு. அது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி உன் ஜாதகத்தை பார்த்த ஜோசியர் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியாச்சுன்னா அந்த பையன் இறந்து போயிடுவான், இந்த பொண்ணு எந்த வீட்டுக்கு மருமகளா போறாளோ அந்த குடும்பம் இல்லாம அழிஞ்சு போயிரும்னு சொன்னாரு. அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுதா? நம்ம எல்லாரும் இப்ப சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால இந்த ஜாதகம் ஜோசியத்தெல்லாம் நீ நம்பாதன்னு சொல்றாரு. நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க, அதை என் மனசு ஏத்துக்கவே செய்யாது. என் தங்கச்சி என் வீட்டில் கஷ்டப்பட்டது காணாதுன்னு இப்போ இங்கேயும் வந்து கஷ்டப்படணுமா? உங்க தம்பி அவ கழுத்துல வலுக்கட்டாயமா தாலி கட்டியிருக்கிறான், அவ சந்தோஷமாவே இல்லைன்னு கண்மணி சொல்ல, இல்ல கண்மணி, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு ராகவன் சொல்றாரு. நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி, என்னால அந்த கல்யாணத்தை ஏத்துக்கவே முடியாதுங்கன்னு கண்மணி சொல்லிடுறாங்க. அடுத்த சீன்ல ராமச்சந்திரன் வள்ளிக்கிட்ட எல்லாரையும் வர சொல்லுன்னு சொல்ல அவங்களும் எல்லாரையும் வர சொல்றாங்க. அந்த ஜோசியர் வந்துட்டு போனதுல இருந்து எல்லாரும் நான் என்ன முடிவு எடுப்பேன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது எனக்கு புரியுது. இப்போ நான் அந்த முடிவை எடுத்துட்டேன்னு சொல்ல, என்ன முடிவு மாமா, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம், மறுத்து பேச மாட்டோம்னு கண்மணி சொல்றாங்க. மாறனும் வீராவும் இந்த வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்றாரு. அதை கேட்ட மாறனும் வீராவும் சந்தோஷப்படுறாங்க. என்ன மாமா சொல்றீங்க, அந்த ஜோசியர் இவளோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு போயிருக்காரு, அதுக்கப்புறமும் நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கண்மணி கேட்க, இல்லம்மா கண்மணி, அந்த ஜோசியர் என்ன சொன்னாரு, இவனால வீரா உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொன்னார்ல, ஒருவேளை நான் இவங்களை இங்க இருந்து துரத்தி விட்டாச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் தனியா வீடு எடுத்து தங்குவாங்க, இவன் கண்டிப்பா குடிச்சிட்டு வருவான், குடிச்சிட்டு வந்தவன் சும்மாவா இருப்பான், கண்டிப்பா வீரா கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணுவான்னு ராமச்சந்திரன் சொல்ல, ஆமா நான் தான் கலாட்டா பண்ணுவேன், இங்க நடக்கிறது எதுவும் தெரியாம பேசுறாரு, இவகிட்ட இருந்து என் உயிரை தான் காப்பாத்தணும்னு மாறன் அவர் மனசுல நினைக்கிறாரு. இல்லைன்னா மாறன் முன்ன மாதிரிலாம் கிடையாது, அவன் மாறிட்டான்னு வள்ளி சொல்ல, நீ பேசாம இரு வள்ளி, நான் அந்த முடிவு எடுத்ததுனால நான் வீராவை ஏத்துக்கிட்டேன்லாம் அர்த்தம் கிடையாது, வீரா எப்பவுமே பாதுகாப்பா இருக்கணும், மற்றபடி அவன் இந்த மாறனை ஏத்துக்கிட்டு வாழ்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு ராமச்சந்திரன் சொல்றாங்க.
அது வந்து மாமான்னு கண்மணி பேச போக, கண்மணி அதான் மாமா அவரோட முடிவை சொல்லிட்டாரே, அவர் என்ன சொன்னாலும் நீ ஏத்துப்பன்னு தானே சொன்ன, இப்ப நீயே மறுத்து பேசினா எப்படி கண்மணி, அப்புறம் மாமாக்கான மரியாதை என்ன ஆகும்னு வீரா கேட்க கண்மணி எதுவும் சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. அப்படி சொல்லு வீரா, சில பேருக்கு சொல்றவங்க சொன்னாதான் புரியுதுன்னு வள்ளி சிரிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.